ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சில வீட்டு குறிப்புகள், வீட்டுக்கு உபயோகமான சில குறிப்புகள் பார்க்க போகிறோம். நம்ம வந்து தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் கூடுதலாக அரைக்க போகிறோம் அப்படின்னா சிறிதளவு புளியை வச்சு அரைச்சோம் அப்படின்னா நம்ம வந்து தேங்காய் சட்னி ஒரு 3 மணி நேரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அது வந்து நம்ம ஃபங்க்ஷன் டயத்தில் நம்ம அதை உபயோகப்படுத்திக்கலாம். அதேமாரி பார்த்திங்கன்னா வீட்டில் எப்போவுமே அஞ்சரை பெட்டிகள்லேயோ அல்லது டப்பாக்கள்லேயோ கொஞ்சம் ஓமமும் ஜீரகமும் அவசியம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து சட்னி வந்து தண்ணியாக ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலையை பொடி பண்ணி அதோட சேர்த்தோம் அப்படின்னா எந்த சட்னியாக இருந்தாலும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் கெட்டியாகவும் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காய டப்பாவில் வந்து பெருங்காயம் கட்டியாக இருக்காமல் கட்டியாக மாறாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு பழுத்த மிளகா இருக்குல்ல, மிளகாய் வந்து நம்ம வந்து பெருங்காய டப்பாவில் போட்டு ஒரு ஏர் டைட்டான டப்பாவை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கட்டி பெருங்காயத்தோடு அது வந்து கண்டிப்பாக எப்போவுமே இழகியே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வடை நம்ம மசால் வடை செய்யும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக முட்டைக்கோஸை வந்து நறுக்கி அதோடு சேர்த்து வெங்காயத்துக்கு பதிலாக சேர்த்து செஞ்சோன்னா வடை ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டுபிடிக்க முடியாத டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாரி கஞ்சி மாவு நம்ம வந்து சத்து மாவு கஞ்சி போட்டோம் அப்படின்னா அதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நம்ம வந்து கஞ்சி கிளறினோம், கஞ்சி மாவு வேக வச்சோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும் சீக்கிரமாக. அதேமாதிரி பார்த்திங்கன்னா சப்பாத்தி உப்புமா இது மாதிரி பொருட்களை வந்து ஹாட் பேக்கில் நம்ம போடுறோம் அப்படின்னா ஹாட் பேக்கில் உள்ளே வந்து ஒரு தட்டு போட்டு அந்த தட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சட்டுன்னு வந்து ஹாட் பேக்கையும் நம்ம வாஷ் பண்ண சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி ஹாட் பேக்கில் இருக்கிற பொருளும் தன்மையும் அதே மாதிரியே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய 10-20 சப்பாத்திக்கு மேலேயோ பண்ணோம் அப்படின்னா அதை வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே உள்ள சப்பாத்தியை மேலே திருப்பி போட்டோம் அப்படின்னா சப்பாத்தி வந்து சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுமாரி குக்கரில் சாதம் வைக்க போகிறோம் அப்படின்னா தண்ணியை கொதிக்க வச்சு நீங்கள் சாதத்தை வச்சிங்கன்னா டைரெக்டாக வைக்கும்போது சீக்கிரமாகவும் ஆகிடும், உதிரி உதிரியாகவும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடுகு நிறையா ஃபங்க்ஷன் டயத்தில் பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சம் அதிகமாக தாளித்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லா ஐட்டத்துக்குமே அந்த கடுகை நம்ம வந்து போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விஷயமும் வந்து கொண்டக்கடலை வந்து நம்ம ஊற வைக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ வந்து நைட்டு வந்து நீங்கள் டிஃபன் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொண்டக்கடலை நம்ம ஊற வைக்கல அப்படின்னா சட்டுன்னு ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. கொண்டக்கடலையை வந்து வெந்நீரில் சிறிதளவு ஊற வச்சுட்டு ஒரு ஹாட் பேக்கில் வெயிலில் வச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா சீக்கிரமாக அது வந்து ஊறி மேலே வந்துடும். நிறைய குவான்டிட்டியும் நல்லா சூப்பராக வந்துடும். இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.